செய்திகளை வழங்குவோர் டியா பிரெயின் ட்ரெயின் புரோகிராம், கொளத்தூர்.
கோவை மாநகராட்சி குடிநீர் விநியோக உரிமை சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதை ரத்து செய்ய வலியுறுத்தி திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மாநகராட்சியில் குடிநீர் விநியோக உரிமையை வெளிநாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். கண் துடைப்பிற்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சொத்து வரி உயர்வை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும். சுகாதார சீர்கேட்டை சரி செய்ய வேண்டும். குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை உடனடி சீரமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக சார்பில் கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம் எல் ஏ தலைமையில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காவல்துறையினர் தடையை மீறி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து சாலையில் அமர்ந்து போராட்டம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்த முயன்றபோது திமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் இழுத்து அவர்களை கைது செய்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னதாக கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம் எல் ஏ பேட்டியின் போது கூறுகையில், கோவை மாநகராட்சி குடிநீர் விநியோக உரிமையை பிரான்ஸ் நாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் வழங்கப்பட்டுள்ளது. பல நாடுகளில் விரட்டி அடிக்கப்பட்ட இந்நிறுவனத்திற்கு இங்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த டெண்டரை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். கோவை மாநகராட்சி முழுவதும் குண்டும் குழியுமான சாலைகள் உள்ளது. பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படாததால் அடிக்கடி விபத்துகள் நடைபெறுகின்றன. சாக்கடை கழிவுகள் அகற்றப்படாததால் சுகாதாரமற்ற மாநகராட்சியாக திகழ்கிறது. நூறு சதவீத வரி உயர்வை தேர்தலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி உயர்வை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடைபெறுவதாகவும், மக்கள் பிரச்சினைக்கான இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது என்று கூறியவர், கோரிக்கைகளை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து இந்த போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பொங்காலூர் பழனிசாமி, மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, குப்புசாமி, உமா மகேஸ்வரி, புறநகர் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் துரை, பகுதி கழக செயலாளர்கள் எஸ் எம் சாமி, மகளிர் தொண்டரணி மாநில துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் உள்ளிட்ட பல ஆயிரக்கணக்கான திமுகவினர் கைது செய்யப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள கொளத்தூர் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.